மற்ற கம்பெனி மாதிரி இல்லை, ஆள் பிடிக்கிற மாதிரி நீ ரெண்டு பேர்த்துக்கு கொண்டு வா, நீ ரெண்டு பேர்த்துக்கு கொண்டு வா, உனக்கு டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் அப்படிலாம் கிடையாது. இது ஒரு business, work from home, வீட்டிலேருந்து பண்ணலாம். என்ன பணம் இல்லைங்க, நல்லா உழைப்பணுங்க. இந்த மாதிரி ஒரு business வாங்கி வை, உனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஃபைவ் தௌசண்ட் ஃப்ரீ ப்ராடக்ட் இருக்குது. நாலு மாதம் முடிச்சா டுவெண்ட்டி தௌசண்ட் ஃப்ரீ ப்ராடக்ட் இருக்குது. இதை வந்து என் அக்கௌண்ட்லேயும் என்னோட பொண்ணு அக்கௌண்ட்லேயும் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கேன். பாப்பா பேரில் பண்ணும்போது அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் அது தனியாக வந்துச்சு. ஏன் இண்டிவிஜுவலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏடபிள்யூசி பண்ணி தான் நான் கொல்கத்தா டூர் அச்சீவ் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மே மாதம் ஜாயின் பண்ணும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ நம்மளுடைய சத்யா மேடம் கூட்டு வந்து விடும்போது சார் தான் எங்களுக்கு கிளாஸ் எடுத்தார். எனக்கு எதுவுமே புரியல, நான் இன்னும் பழைய கம்பெனி மாதிரி இருக்கேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். கடைசியில் சொன்னார், ஏடபிள்யூசி தான், நீ யாரு don't believe others, believe you yourself அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரம் இருக்கு. உங்களால் ஸ்வெட் பண்ணி, அதாவது வந்து வேர்வை சிந்தி உழைக்க முடியும் பண்ணா ஏதோ ஒரு கம்பெனிக்கு வேலை செய்ய போறீங்கல்ல, ஏதோ ஒரு business செய்ய போறீங்கல்ல, நீங்க ஊறுகாய் தயாரிச்சு வித்தாலும் அந்த பாட்டில் போய் விற்கணுமா வேண்டாமா? நான் விநாயகமூர்த்தி ஊறுகாய் நான் தயாரிச்சிட்டேங்க, இது நல்லா இருக்குங்க, மாங்காய் ஊறுகாய்ங்க, ஊ-, பூண்டு ஊறுகாய்ங்க, டேஸ்ட் பண்ணி நான் கத்தணுமா இல்லையா? இது டாப் டென் ஒரு பிராண்ட் இருக்கு, அவங்க சப்போர்ட் பண்றாங்க, லேபிள் ஒட்டி தராங்க, குவாலிட்டியா இருக்கு, நல்லா இருக்கு. அதை ஏன் நான் வேலையை செய்யக்கூடாது? எனக்கு கூட அவங்க ஒன்பது மணிக்கு ஆஃபீஸ்க்கு வாங்க சொல்றது இல்லை, பத்து மணிக்கு வெளியில போன்னு சொல்றது இல்லை, லீவ் எடுக்காம வேலை செய்ய சொல்றது இல்லை. It's my business, நான் ஒரு ஓனர். அழகா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அதையும் நான் இன்வெஸ்ட் பண்ணுற போது பணம் இல்லை. அப்போ கம்பெனி சப்போர்ட் பண்ணுச்சு, சின்ன சின்னதாக பில்லிங் பண்ணி மந்த் எண்டில் அதெல்லாம் போட்டு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அழகா உழைக்க மட்டும் ரெடியாக தான் போதுங்க. நீங்க சரியான உதாரணம் நான் கலைவாணி மேடம் சொல்லலாம். பெர் டே ஃபைவ் ஹண்ட்ரட்ல தௌசண்ட் ருபீஸ் அந்த அம்மாலாம் ஈஸியாக ஏர்ன் பண்ண முடியும். இங்கே வரும்போது அவங்க எவ்வளோ ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்கன்னு நான் பார்த்துருந்தேன். அதே மாதிரி நம்மளுடைய வெண்ணிலா மேடம் அதே மாதிரி இன்னைக்கு எல்லாருமே அந்த ஏடபிள்யூசி எடுத்துட்டு பட்டை கிளம்பிட்டு இருக்காங்க. யாரிடம் வேண்டாம், அழகா ஃபைவ் தௌசண்ட் ப்ராடக்ட் நல்லா யோசிச்சு பாருங்க. ஐயாயிரம் ரூபாய் ஃபைவ் தௌசண்ட் ப்ராடக்ட் யார் ஃப்ரீயா கொடுப்பாங்க? இது போக நாலு மாசம் தொடர்ந்து பண்ணும்போது டுவெண்ட்டி தௌசண்ட் ப்ராடக்ட் யார் ஃப்ரீயா கொடுப்பாங்க? ப்ராடக்ட் பேசுதுங்க, ப்ராடக்ட் ஸ்பீக்கிங். எல்லா பக்கத்தும் எந்த ப்ராடக்ட்டும் வந்து நெகட்டிவ் தாட்டே வரல, நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் ஒரு எந்த ஒரு கமெண்ட்ஸும் இல்லை. ஸோ தைரியமா நீங்க இறங்கி அடிக்கலாம். அது சரியான உதாரணம் நம்மளுடைய திலகவதி மேடம் சொல்லலாம். எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா அந்த மாதிரி பழக்கம், எங்க டீமுக்கே அந்த மேடம் எங்களுக்கு பழக்கம், ஃபேமிலி ஃப்ரெண்டு. ஆனா டாப் டைம்ல வரவே இல்லை, இந்த செகண்டுக்கு அடி போடல. போன மாசம் நம்மளோட உஷாராணி மேடம் அவங்க எங்க டீம்ல இருக்காங்க, அவங்க ப்ராடக்ட் வாங்கி கொடுத்து சாப்பிட்டு பாருங்க, ஹெல்த் நல்லா இருந்து சாப்பிட்டு நல்லா பசி இருக்குது, சாப்பிடுறது happy யா வந்திருக்காங்க. இன்னைக்கு மீட்டிங்கை பார்க்கணும்னு வந்திருக்காங்க, தனியா பஸ்ல வந்திருக்காங்க. அதான் சொல்ல வரீங்க, இன்னும் ஐடி போடல. ஆனா எங்க ப்ராடக்ட் மேல வந்து ஒரு நம்பிக்கை, ஒரு பிலீவ், அழகா வந்து நம்பி ட்ரஸ்ட். ஸோ ப்ராடக்ட் பேச நீங்க பேசலாம். ஆரம்பத்துல மட்டும் தான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், நல்லா புரிஞ்சுக்கங்க. அது பேர் தான் டாப் டைம். நீங்க ஆரம்பத்துல ஏறி வரும்போது தான் கஷ்டம். ஒன்ஸ் வந்துட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் லிஃப்ட், மேல போயிட்டே இருக்கலாம். இது உண்மை, இது நிதர்சனம், இது என்னுடைய சொந்த அனுபவம். தா-, தாராளமா ஏடபிள்யூசி எடுங்க, தப்பே இல்லை, அழகா மூவ் ஆயிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, வீடு ஃபுல்லா சாமான் நிறைஞ்சிருக்குங்க, ஐஸ்வர்யம் இருக்கும், ஐஸ்வர்யம் இருக்கும் உங்களுக்கு. பணம் இல்லை அப்படின்னு சார் சொன்னார் பாருங்க, என் அக்கௌண்ட் எழுபத்தஞ்சு ரூபா சும்மா இருக்குங்கிறாரு. எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புல செவன்டி ஃபைவ் தௌசண்ட் ப்ராடக்ட் அவரோட அக்கௌண்ட்ல இருக்கு. எப்போ வேணாலும் என்கேஷ் பண்ணிக்கலாம்.
இவ்வளவுதான் என்னோட பொண்ணு. என் பாப்பா அக்கௌண்ட்ல வந்து ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் இருக்குங்க. Fifty four thousand value product என்னுடைய வேலட்ல இருக்கு. எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நீங்க ஏடபிள்யூசி ஆரம்பிக்கும் போது தான் சின்னதா ஒரு பொட்டி கடை மாதிரி இருக்கும். நாளைக்கு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி ஆயிடுவீங்க, பெரிய முதலாளி ஆயிடுவீங்க. ஸோ இது வந்து என்னோட சொந்த அனுபவம். என் டீம்ல நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு நிறைய உதாரணம் நம்ம டாக்டர் சார், அப்புறம் அந்த இன்னொருத்தர் சார் சொன்னாரு, அந்த பத்து மாசம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிற அவரு, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் புதுசா வாங்காங்க, கண்ணை கட்டிக்கணும், எதுவுமே விஷயம் காதை மட்டும் ஓப்பன் பண்ணுங்க. நாங்கள் சொல்றதை கண்ணை மூடி செய்யுங்க. உங்களுக்கு சத்தியமா கிணத்துல தள்ள மாட்டோம், நீங்க மேலதான் வருவீங்க. Okay, thank you thank you thank you.